இடியாப்பம் செய்றீங்கன்னா இந்த வெள்ளை குருமா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ரொம்பவே குயிக்காக ஈஸியாக செய்யக்கூடிய recipe. Just twenty minutes only. இப்போ இதை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்து இதை வந்து நல்லா பொரிய விடலாம். இந்த சோம்பு பொரிஞ்சு வரவும் இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வந்து வதங்க விடணும். இப்போ இது கூட மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு இந்த பச்சை மிளகா மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், வேறு எந்த மசாலா பொருட்களும் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். இப்போ வதங்கி வந்த டைமில் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். ஒன்று டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மூணுமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ அது கூட வந்து நாம் வந்து காய்கறி சேர்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம நிறைய காய் சேர்த்து பண்ண போகிறோம். பத்து டு பதினஞ்சு பீன்ஸு, ஒரு மூணு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு, அடுத்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி ஊற வச்சது, ரெண்டு கேரட்டு அதை நல்லா பொடியை நறுக்கி இவ்வளவும் சேர்க்குறோம். ஸோ இதெல்லாம் சேர்க்குறதுனால டயட்டில் இருக்கிறவங்க கூட இந்த குருமா நிறையாவும் ஒரே ஒரு இடியாப்பமும் சாப்பிட்டாலே போதும். அவ்வளோ காய் சாப்பிட்றதுனால வயிறு ஃபுல்ஃபில் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா மூணு கப் தண்ணி தேவைப்பட்டுச்சு. இப்போ இதை ஒரு குக்கர் விசில் மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம், பதினஞ்சு டு இருபது நிமிஷம் வேக விட்டு எடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துடுச்சு. எல்லா காயும் நல்லாவே வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம வந்து தேங்காய் சேர்க்க போகிறோம். சின்ன தேங்காய் ஜஸ்ட்டு பாருங்கள், அந்த நாலு விரலில் மட்டும்தான் இருக்குது தேங்காய். இது கூட பத்து முந்திரி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்ஸி ஜாரை அலசி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழைகளை தூவி கொதிக்க விட்டு நம்ம இறக்க போகிறோம். ஜஸ்ட் ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும். ஒரு நிமிஷத்தில் கொதிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்த ஒரு ஒரு நிமிஷத்தில் நம்ம இறக்கிடலாம். அதுக்கு மேலே நம்ம கொதிக்க விடணுங்கிற அவசியம் இல்லை. தேங்காய் போட்டிருக்கிறதுனால ஜஸ்ட் ரெண்டு நிமிஷம் மட்டும்தான். சூப்பரான நம்மளுடைய வெள்ளை குருமா ரெடி ஆகிடுச்சு. வேறு எந்த மசாலாவும் கிடையாது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ காய் போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, இல்லை ஒரு காய் கூட வந்து மிஞ்சாது. குழந்தைங்க பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. இந்த இடியாப்ப குருமாவை பொறுத்த வரைக்கும் ஜூஸியாக நம்ம சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். இடியாப்பத்தை வந்து ட்ரையாக சாப்பிடக்கூடாது. நல்லா நிறைய விட்டு நிறைய காய் போட்டு இந்த மாதிரி ஜூஸியாக சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.